THOZHA MEDIA பார்வையாளர்களுக்கு THOZHA மீடியாவின் சார்பாக வணக்கம். தோழர்களே, இந்திய நாடு குடியரசு நாளை 75வது குடியரசு நாளை கொண்டாடி இருக்கிறது. உலகில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா என்பதில் மாற்று கருத்தில்லை. வளர்ந்த நாடுகளில் இந்திய நாடு என்பது நாம் மிகப்பெரிய ஒரு வளர்ந்த ஜனநாயக நாடாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ethu jananayagam என்பதை நாம் தெளிவு பெற வேண்டிய தேவையும் அவசியமும் நமக்கு இருக்கிறது. ஜனநாயகம் என்பது மக்கள் மக்களுக்காகவே மக்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடிய முறையாக இந்தியாவினுடைய ஜனநாயகம் இருக்கிறது. இது பாராளுமன்ற ஜனநாயக முறை என்கின்ற அறியப்பட்டிருக்கிறது. நேரடி ஜனநாயகம், மறைமுக ஜனநாயகம் என்று இரண்டு கருத்துக்கள் இருக்கிறது. நேரடி ஜனநாயகம் என்பது மக்கள் பிரதிநிதிகளை உருவாக்கி அவர்களுக்கான சட்டங்களை மக்களை இயற்றி மக்களே நடைமுறைப்படுத்தாத பட்சத்தில், அந்த அரசு நடைமுறைப்படுத்தாத பட்சத்தில் திரும்ப பெறக்கூடிய உரிமையையும் பெற்றது நேரடி ஜனநாயகமாக இருக்கிறது. மறைமுக ஜனநாயகம் என்பது வாக்களிப்பது மட்டும் மக்களுடைய உரிமையாக இருக்கிறது. சட்டம் இயற்றுவது, அதை நடைமுறைப்படுத்துவது, அதை சரியான முறையில் நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதும் பாராளுமன்ற ஜனநாயகத்தினுடைய தன்மையாக இருக்கிறது. இந்தியா பாராளுமன்ற ஜனநாயகத்தை கொண்டிருக்கிறது. இங்கே நாம் வாக்களிப்பது மட்டும்தான் நம்முடைய உரிமையாக்கப்பட்டிருக்கிறது. பிரதிநிதிகள் சரியாக செயல்படாத போது, அரசுகள் சரியாக செயல்படாத போது அதை திரும்ப பெறுவதற்கான உரிமை மறுக்கப்பட்டவர்களாக இந்திய ஜனநாயக முறை இருக்கிறது. ஜனநாயகம் என்பது மக்களுடைய தேவைகளை அறிந்து மக்களுக்கான சட்டங்களை இயற்றி மக்களை பாதுகாத்து மக்களுக்கு அடிப்படை தேவைகளையும் அடிப்படை உரிமைகளையும் பெற்றுத்தரக்கூடியதுதான் ஜனநாயகம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் 75வது குடியரசு நாளை கொண்டாடிய நாம், 75வது சுதந்திர தினத்தை கொண்டாடிய நாம் இன்று வரை மக்களுக்கான உரிமைகளை பெற்றிருக்கிறோமா என்றால் நமக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. எது கேள்வி என்று கேட்டால், மக்கள் இந்திய அரசாங்கத்தினுடைய அரசியல் சாசன சட்டம் மக்களுக்கு அடிப்படை உரிமைகளாக வரையறுத்திருக்கிறது. பல உரிமைகளை வரையறுத்திருக்கிறது. அதில் முக்கியமானதாக மூன்றை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்கு இடம் என்பது ஜனநாயகத்தில் உரிமையாக்கப்பட்டிருக்கிறது மக்களுக்கு. ஆனால் 75வது ஆண்டு சுதந்திர தினத்தை கொண்டாடிய, குடியரசு நாளை கொண்டாடிய நாம் இந்த அடிப்படை உரிமைகளான மூன்றையும் பெற்றிருக்கிறோமா என்றால் நாம் வெட்கி தலைகுனிய வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். இன்று வரை உண்ண உணவில்லாத மக்கள் 40 விழுக்காட்டுக்கு மேல் என்று புள்ளிவிவரங்கள் சொல்கிறது. இருக்க வீடற்றவர்களாக மக்கள் இருக்கிறார்கள். நல்ல உடை உடுத்துவதற்கான சூழல் அமையாத மக்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த அடிப்படை உரிமைகளையெல்லாம் மக்களுக்கு வழங்காத jananayagam எப்படி சரியான jananayagam இருக்க முடியும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அடிப்படை உரிமைகளாக இருக்கக்கூடிய நல்ல வீடும், உடுத்த நல்ல ஆடையும், உண்பதற்கு ஆரோக்கியமான உணவுமற்ற மக்களாக இந்திய நாட்டு மக்கள் வாழ்ந்து கொண்டார்கள். 100 கோடிக்கு மேல் மக்கள் இருந்தாலும் அந்த மக்களுக்கான அடிப்படை உரிமைகளை பெற்றுத்தராத jananayagam மக்களுக்கான ஜனநாயகமா என்று பார்த்தால் உண்மையாகவே இது ஜனநாயகமாக இருக்க முடியாது என்பதுதான் நாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டில் பணக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் மேலும் பணக்காரர்களாவதற்கான வாய்ப்பும், ஏழைகளாக இருக்கக்கூடிய மக்கள் மேலும் மேலும் ஏழைகளாக மாறி அவர்கள் வறுமையின் பிடியில் தள்ளப்படக்கூடிய சூழல்தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இது ஜனநாயகமா என்று கேட்டால் நாம் நேரடியாக ஆம் என்ற பதிலையோ இல்லை என்ற பதிலையோ துணிந்து சொல்வதற்கு எவருக்கும் இங்கே துணிவில்லை. அந்த அடிப்படையில் இன்று வரை உட்கிராமங்களில் சென்று பார்த்தோம் என்றால் கழிவறை கூட தனிநபர் மட்டுமல்ல, சமூகத்திற்கு மட்டுமல்ல, கழிவறை என்பது சாலைகளில் தான் பெரும்பான்மையான மக்கள் கழிவை அகற்ற வேண்டிய நிலை இருக்கிறது. கையால் மலமள்ளக்கூடிய தொழில் 2003 ஒழிக்கப்பட்டுள்ளது என்று சட்டம் சொல்கிறது. தீண்டாமை இந்த நாட்டில் 1950 சனவரி 26 ஒழிக்கப்பட்டு விட்டது என்று சட்டம் சொல்கிறது. ஆனாலும் 2024 தீண்டாமையின் பெயரால் நாட்டில் கொலைகளும் வன்கொடுமைகளும் நடந்து கொண்டிருப்பதை jananayagam அனுமதித்திருக்கிறது என்றால் இது ethu jananayagam என்பதை நாம் கேள்வி எழுப்ப வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். வேங்கை வயலில் குடிநீரில் மலம் கலக்கக்கூடிய அநியாயம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை நடவடிக்கை வேண்டிய அரசுகள் பாரமுகமாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதையும் நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஆண்டுகளை கடந்திருக்கிறது. குடிநீரில் மலம் கலந்தவர்கள் யார் என்று கண்டுபிடிப்பதற்கான சிபிஐ விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு ஆண்டிற்கு பிறகும் அவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க முடியாத அரசாகத்தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் jananayagam என்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. jananayagam என்பது இங்கே நடைமுறையில் இருக்கிறதா என்று கேட்டால் நேரடியாக ஆளக்கூடியவர்களும் ஆளக்கூடிய பிரதிநிதிகளும் ஆம் என்பதற்கான பதிலை நேர்மையாக சொல்வதற்கான சூழல் இந்த மண்ணில் இல்லை என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்தாக வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ethu jananayagam என்றால் ஒவ்வொருவருக்குமான சட்டம் வரையறுத்திருக்கக்கூடிய அந்த உரிமைகளை கூட தர முடியாத அரசுகள் ஜனநாயக அரசாக இருக்கவும் முடியாது, ஜனநாயக நாடாகவும் இருக்கவும் முடியாது என்ற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காணொலி உங்களுக்கு வழங்கியிருக்கிறோம். THOZHA MEDIAவின் சார்பாக நன்றி.